வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறதெல்லாம் பொதுவாக வந்து என்கிட்ட உள்ள பெரிய கலெக்ஷன். அதாவது ஒரு வீட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸோ இந்த மாதிரி இடங்களில் நமக்கு என்னென்ன பிளான்ட்டு இருக்கணும், அது எப்படி எப்படி காய்க்கும், எப்படி அந்த பழங்கள் எப்படி இருக்கும், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனோட டேஸ்ட்டு, அது எவ்வளோ ஹை குவாலிட்டின்னு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த அந்த வீடியோ போடுவேன். இப்போ இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு பேர் பிக்னே. இது வந்து நார்த் ஆஸ்திரேலியா, நமக்கு சவுத் ஈஸ்ட் ஏசியா, இது எல்லா இடத்துலையுமே வர ஒரு டிராபிக்கல் பிளான்ட் தான். இதனோட பழமும் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அதே மாதிரி அவ்வளோ ஸ்வீட்டாக உள்ளது தான். அதே மாதிரி ஜபோட்டிகா, ஜபோட்டிகாவில் சின்னதெல்லாம் நீங்கள் பெருசாக வளர்த்து எடுக்கணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு இருபது வருஷத்து மரமே நம்மகிட்ட கிடைக்கும். ஸோ அவ்வளோ பெருசாக இருக்கும். நீங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோ பெருசாக அவ்வளோ காய்களோடு இருக்கும். இது இது எல்லாமே காஸ்ட்லியான பிளான்ட் தான். இதெல்லாம் ப்ரைஸே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் கலெக்ஷன் விரும்புனீங்கன்னா இந்த பிளான்ட்டுகளை எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி மல்பரி, மல்பரியை பாருங்கள், அவ்வளவு பழங்களோடு இருக்கும். அது அதெல்லாம் நம்ம ப்ரூன் பண்ணி விட்டு வளர்க்கணும் அந்த மல்பரியை பொ பொறுத்த அளவில். அதே மாதிரி longan, pink longan, ruby longan, red longan, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே நம்மகிட்ட அவைலபிள் தான். எல்லாமே வித் ஃப்ரூட். இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் வேணும்னா நேரடியாக வாருங்க. வந்தால் உங்களுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஏன்னா அது வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியான பிளான்ட்டுகள் தான். அதெல்லாம் காஸ்ட்லி. அதெல்லாம் சின்ன பிளான்ட்டுகளே கிடைக்காது. மேக்ஸிமம் பெரிய பிளான்ட் தான் நம்மகிட்ட. ஸோ அதனால் நீங்கள் நேராக வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ நேராக வாருங்க. இல்லை முடியாதவங்க மட்டும் இந்த வீடியோவில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.